பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினெட்டு தான் இருக்கு. ஆனால் இது ஒரு திருக்குறள் சுவடி முழுமை இல்லாமல் ஒரு சில பாடல்கள் மட்டும் எழுதியிருக்காங்க. அடிஷ்னலாக ரெண்டாவது டெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான்மணி நால்வர் நான்மணி மாலை அந்த இது வந்து இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இது நான் சொன்ன மாதிரி ஒரு லேட்டராக எழுதுனங்காட்டி குறில் நெடில் ஒற்று இது எல்லாம் உங்களுக்கு பயன்படுத்தி இப்போ நீங்கள் யாருக்கு கொடுத்தீங்கன்னாலும் இதை நீங்கள் படிக்கலாம். இப்போ நீங்கள் அதை விசிட்லாம் உங்களுக்கு இந்த இடத்துல முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து அப்படிங்கிறது உங்களுக்கு யார் யாருக்கு தெரியுதா? உங்களுக்கு பார்த்தோமே தெரியுதா? ரீட் பண்ண முடியுதா? புள்ளி எல்லாம் வச்சு ரெடியாக இருக்குது. இது வந்து யார் வேணாலும் நம்ம இது பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு உட்பட்ட சுவடி. பட் இதில் என்னன்னா உங்களுக்கு எந்த விதமான முழுமை இல்லாதங்காட்டி குழப்பம் அதை சொல்லி அந்த சுவடிகளை பற்றின குறிப்பு இல்லை. இது ஒரு குறைபாடு உள்ள ஒரு சுவடி. இது ஒரு சுவடிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திருவள்ளுவர் அந்த மாதிரி தான் இருக்கு. திருக்குறள் அப்படிங்கிறதுல லேட்டராக வர்றதுல இதில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி சுவடிகளுடைய பின்பகுதியில் அந்த சுவடிகளை குறித்ததான முழு விவரம் இருக்கும் அப்படின்னு சொன்னோம். எல்லா சுவடிகளும் இருக்காது, சில சுவடிகளும் இருக்கும். இதில் இப்போ ஒரு புக் மாதிரி தான், லைக் புக் மாதிரி தான் இந்த சுவடிகள் எழுதப்பட்டிருக்கு. இந்த முன் ஏட்டில் பார்த்தீங்கன்னா ஆதியூரில் இருக்கும் ஆறுமுக பண்டாரம் குறள் மூலப்பாடம் அப்படின்னு இருக்கு. இந்த ஆதியூர் அப்படிங்கிறது கடலூர் மாவட்டத்தில் இப்போ இருக்கிற கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு ஊர் ஆதியூர். அப்போ வந்து அந்த ஆதியூர்ல இருந்து ஆறுமுக பண்டாரம் அப்படிங்கிற ஒரு நபரால் இந்த திருக்குறள் வந்து உங்களுக்கு எழுதப்பட்டது. இந்த நம்ம எழுதப்பட்ட சுவடிகள் வந்து இது வந்து இவரை வந்து நம்ம ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இது பார்த்தீங்கன்னா குறள் மூலப்பாடம், இது குறள் மட்டும் இருக்குது. இதுவும் வந்து ஒரு எழுபது ஆண்டுகள் அதுக்குள்ள இருக்கு, அறுபது டு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக அழகாக எழுதிருக்காங்க. புள்ளியெல்லாம் இப்போ இது வச்சு புள்ளி வைக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு ரவுண்டாக அழகா புள்ளிங்கிற ஒரு ஃபுல் ஸ்டாப் மாதிரி வைக்காம ஒரு ரவுண்டாகவே போட்டிருக்காங்க இந்த சுவடிகள் முழுமை.
ஸ்க்ரீன்ல வந்து போட்டிருக்காங்க, அந்த தெரியறது எல்லாருக்கும்.
ஆ ஓகே யா பார்த்தீங்களா இந்த ஆதியூரில் இருக்கும் ஆறுமுக பண்டாரம் அவங்க சொன்ன மாதிரி இது எப்படின்னா உங்களுக்கு வழி வழியாக நம்ம காப்பி பண்ணிட்டு வந்தங்காட்டி பின்னாட்கள் பார்த்தீங்கன்னா பின் எழுத்துல அடுத்த லைன்லேயே புள்ளி வச்சிருக்காங்க, ஒரு இதுல புள்ளி வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா புள்ளி இல்லை. இந்த இடத்துல நீங்கள் அவங்க சொன்ன மாதிரி நம்ம அந்த கான்டெக்ட் புரிஞ்சு நம்ம இந்த இடத்துல நம்ம படிக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே பேர் வந்து நம்ம இப்போ வழக்கில் இருக்குது, அது ஒரு இனமாக இருக்காட்டி நம்ம வழக்கில் இருக்காட்டி பண்டாரம் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக ரீட் பண்ண முடியும். இந்த பழைய காலத்தில் பண்டாரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நூல்களை சேமித்து வைக்கிற ஒரு இடத்தையும் குறிச்சு, அதனால தான் சரஸ்வதி மகள் பார்த்தீங்கன்னா அது ஒரு பண்டாரம் பழைய காலத்தில்.
கை காமிங்க.
இந்த புள்ளி வந்து ஆஹ், என்ன ரெண்டு வாக்குகளுக்கு நடுவில் மட்டும்தான்.
ம்
நாயக்கர் காப்பர் பிளேட் ஒன்று இன்ஸ்கிரிப்ஷனை கண்டுபிடிச்சேன்.
சரி,
அதை டிரான்ஸ்கிரைபும் பண்ணேன். அதில் நாயக்கர் காப்பர் பிளேட்ஸில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஒரு ஒரு பர்டிகுலர் காஸ்ட் இருப்பாங்க, ஆசாரி அப்படின்னு சொல்லி.
ஆமாம்,
அவங்களுடைய தான் ஸ்க்ரைப் பண்ணுவாங்க.
தொழில். ஆ ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி இல்லை.
இல்லை இல்லை, அது உங்களுக்கு எப்படின்னா சுவடிகளை எடுத்துன்னு இந்த தொடக்க நிலை பார்த்தீங்கன்னா நிறைய பொருள்களில் எழு எழுது எழுதுறதுக்கு வந்து ட்ரை பண்ணி பார்த்தாங்க பழைய காலத்தில். உங்களுக்கு தோல்ல இருந்து, செங்கல்ல இருந்து, மூங்கில், இந்த மாதிரி எல்லா இதுலையும் ரெடி ரெடி பண்ணி பார்த்தாங்க. பட் உங்களுக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது வந்து ரொம்ப வசதியாக இருந்தது அப்படின்னா இந்த சுவடிகள் பயன்படுச்சு. அதனால இது ஒரு ஃபைனல் பண்ணாங்க. இது வந்து ஈஸியாக ஓரளவுக்கு உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணிக்க முடிஞ்ச ஒரு பொருள். மற்ற பொருள்லாம் உங்களுக்கு வந்து பொருள் செலவும் மிகுதி. இப்போ தோல் எல்லாம் நீங்கள் எழுதுறீங்கன்னா தோலுக்கான ஒரு ரெடி பண்ணாலே உங்களுக்கு பெரிய பொருள் வரும். எந்த இடத்துக்கு எடுத்து போனாலும் டிஃபிகல்டிஸ் நிறைய. ஆனால் உங்களுக்கு அந்த சுவடிகள் வசதியாக இருந்தாங்க, இதை பயன்படுத்தினாங்க. எந்த ஒரு அரசு ஆணையும் பார்த்தீங்கன்னா இந்த சுவடிகள்லாம் முதலாவது எழுதப்படும். ராஜா பக்கத்துலேயே ஆள் இருப்பாங்க, அதுக்கு பெரிய பெரிய தனித்துறையே இருந்திருக்குது, ஓலை நாயகம் அப்படின்லாம் இருந்திருக்கு. இப்போ ராஜா வந்து ஒரு ஆணை ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சட்டத்தை போடுறாரு அப்படின்னா முதல்ல ஓலையில வந்து அவங்க எழுதிக்குவாங்க. அதே பகுதி தான் பார்த்தீங்கன்னா ஓலையிலும் செம்பிலும் வெட்டி கொள்க அப்படிங்கிற சொற்றொடர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கல்வெட்டுல இருக்கு. இப்போ நீங்கள் அந்த இது சொன்ன மாதிரி ஆசாரி அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த செப்பேடு வந்து பின்னாட்கள் வருது. அந்த ஓலைகள் எழுதுறாங்க. பர்மனண்ட்டாக ஒரு விஷயத்தை சொல்றதுக்கு தான் நம்ம கல்வெட்டுகளும் செப்பேடுகளும் வந்து பயன்படுத்தப்படுது. இப்போ ஓலைகளை வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா பொதுவாக இலக்கியங்கள் இந்த மாதிரி எல்லாம் அவங்களுக்கு என்னென்ன அவங்களுடைய முழுமையாக அவர்கள் உணர்ந்து கொண்டார்களோ, வாழ்க்கையில் அவங்க ரியலைஸ் பண்ணது எல்லாத்தையும் அவங்க அதில் பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ வைத்திய சுவடிகள் எடுத்தீங்கன்னா அனுபவ வைத்திய முறை அப்படிங்கிறத ஏதோ ஜஸ்ட் லைக் that அப்படி சொல்லிட்டு போகாம அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்து இது சக்சஸ் அப்படிங்காட்டி கை கண்ட வைத்தியம் அப்படிங்கிற அப்படிங்கிற சில சொற்றொடர்கள் மூ சொற்றொடர்கள் மூலம் நம்ம வந்து அந்த டெக்ஸ்ட் வந்து அவங்க எவ்வளோ வந்து தீவிரமாக அதை பயன்படுத்திருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு தெரியும்.
கைகண்ட முறை கைகண்ட வைத்தியம். ம்.
இப்போ அந்த ஆசாரி அவங்க சொன்னாங்க. ஆனால் அந்த காலங்களில் இப்போ ஒரு செப்பேடுகளில் வந்து நீங்கள் இது பண்ணீங்கன்னா யாருமே இப்போ ஓலைங்கிறது கூட ஓரளவுக்கு எல்லாம் எழுதிடலாம். இப்போ அந்த செப்பேடுகளில் வந்து உங்களுக்கு வெட்டுறதுங்கிறது வந்து அதில் வந்து நிபுணத்துவம் வாய்ந்தவர்களால் தான் பண்ண முடிஞ்சிருக்கலாம். அதனால் பெரும்பகுதியை நீங்கள் எடுத்தீங்கன்னா ஆசாரிகள், இந்த செப்பேடுகள் பார்த்தீங்கன்னா ஆசாரிங்கிற அந்த வகுப்புன வகுப்பினர் வகுப்பினர் பண்ண இதுதான் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறது.
இதில் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு குறை சுவடி.
ஸோ நம்மளுக்கு அந்த டெக்ஸ்ட் தெரிஞ்சாதான் நம்மளுக்கு.
அது அந்த மாதிரி தவறுகள் வந்து நான் சொல்கிற மாதிரி இந்த ஓலைகள் ரெடி பண்ணி எழுதும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஓலையோட கலர் வந்து உங்களுக்கு ஓலையோட கலரும் நீங்கள் எழுதும்போது விசிபிளாக தெரியாது. எழுதிட்டு அந்த மையாடுதல் அப்படிங்கிற அந்த my apply பண்ணும்போது தான் எந்த பகுதி வந்து விடுபட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து
கண்டுபிடி கண்டுபிடிக்க முடியும்.
பின்னாட்கள் என்ன பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு இப்போ நம்ம நோட்டில் எழுதுகிற மாதிரியே இந்த இடத்துல ஒரு இது போட்டு இந்த இடத்துல விடுபட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து அந்த இதை அழகாக சின்னதாக எழுதியிருக்காங்க. பின்னாட்கள் நேரத்தில் படித்து பார்க்குறாங்க, ஐயோ இது விடுபட்டிருக்கு. இப்போ ஒரு சூடியோட இன்ட்ரடக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஏதாவது பின்னாட்கள் அந்த குலப்பொருளில் சொல்லியிருப்பாங்க. ஸோ செய்திகள் வந்து இதில் எழுதப்பட்டிருக்கு. இது ஏதாவது விடுபட்டிருந்த செய்திகள் இருந்தால் பின்னாட்களை எடுத்து படிக்கிற அறிஞர்கள் இதை வந்து நீங்கள் திருத்தி வாசிக்கணும், இல்லைன்னா அதை ஆட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்து நம்ம நிறைய மேன்ஸ்கிரிப்டில் நாங்கள் பார்க்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா அதான் இது இதுவும் வந்து ஒரு மூலம் மட்டும் உள்ள திருக்குறள் சுவடி. இதுவும் உங்களுக்கு ஈஸியாக படிக்க முடியும். நீங்கள் தொடக்க தொடக்க நிலையில் இருக்கிறவங்க இந்த மாதிரி சுவடிகள் நீங்கள் படிச்சு பழகிங்கன்னா சொன்ன மாதிரி நீங்கள் திருக்குறள் உங்களுக்கு நீங்கள் ஒரு ஸ்காலராக இருக்கீங்க திருக்குறள் அப்படின்னா இந்த இடத்துல எது விடுபட்டு இருந்தாலும் தப்பாக இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக இது இதுதான் அப்படிங்கிற கண்டிப்பாக நீங்கள் திருத்தி படிப்பீங்க. ஆனால் இதே வந்து ஒரு சம்பந்தமே இல்லாமல் ஒரு புதிய துறையாக இருக்குது. இப்போ மருத்துவத்தையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மருத்துவம் தொடர்பான கொஞ்ச நாச்சும் உங்களுக்கு ஒரு ஒரு புரிதல்னாச்சும் இருக்கும். அப்போ தான் வந்து ஏன்னா சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மறைப்பொருள்களா பரிபாசைன்னு சொல்லுவாங்க மருத்துவ சுவடிகள் எடுத்து என்ன சொல்லுவாங்க, ஒரு எக்ஸாம்பிள் நான் வந்து சொல்கிறேன். வசம்பு, வசம்பு எல்லாம் தெரியுமா?
ம் ம் குழந்தைங்களுக்கு ம் ம்.
ஆமாம், அதே நாட்டு மருந்து கிடைக்கக்கூடிய கடைகளில் கிடைக்கக்கூடிய வசம்பை ஒரு ஏழு மணிக்கு முன்னாடி ஈவினிங் நீங்கள் போய் கொஞ்சம் வசம்பு கொடுங்க அப்படின்னு கடையில் கேட்டீங்கன்னா, இல்லைப்பா நாளைக்கு வா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க நேத்தாங்க வாங்கினேன் கொடுங்க, குழந்தைக்கு ரொம்ப வயதால போகுதுங்க, அது போகுது இது போகுதுங்க, இல்லை நாளைக்கு வா அப்படின்னு. அதே ஆள் வீட்டில் வந்து சொல்லுவாங்க, அம்மா கொடுக்க மாட்டேங்கிறாங்க வசம்பு. அதே வயதானவங்க கடைக்கு போவாங்க, கொஞ்சம் அந்த பேர் சொல்லாமல் மருந்து கொடுப்பா பத்து ரூபாய்க்கு அப்படிம்பாங்க. அவங்கள்ட்ட உடனே பேக்கெட்டில் சொல்லி கொடுத்துருவாங்க. அப்போ இதுல என்ன தெரியுது, இதுதான் அந்த பேர் சொல்லா மருந்து அப்படின்னா அது வசம்பு. புரியுதுங்களா? இப்படி மருத்துவ சுவடிகளில் வந்து இந்த மாதிரி எத்தனை எத்தனையோ சொற்கள் வந்து பயன்படுத்தப்படுது.
இருகுரங்கின் கையலைன்னு சொல்லுவாங்க. இருகுரங்கின் கையலை.
ஆ
இருகுரங்கின் கையலைன்னா மொசு மொசு கைன்னு பேர்.
ஓகே, மோசம் மோசம்.
மொசுனா குரங்கு, இன்னொரு மொசுனும் குரங்கு.
ஆமாம், ஆ
இரு குரங்கின் கையில் மொசு மொசு கை.
அதான் மருத்துவ வரலாறு
அதே மாதிரி ஒருத்தர் திட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா எட்டேகால் லட்சணமேன்னு சொல்லுவாங்க. எமனேறும் வாகனமே எட்டேகால் லட்சணம்னு நடத்துகிறோம். எட்டேகால் லட்சணம்னா அவலட்சணம்னு பேர். எட்டுக்கு ஆ போடுவோம், அந்த காக்கு வந்து அந்த எழுத்து இருக்கு இல்லையா, அப்போ எட்டை எமனேறும் வாகனமே எட்டேகால் லட்சணமேனா அவலட்சணமேனு பேர்.
ஔவையாரோட
அதே இரு குரங்கின் கையிலை
பாடல்ல அது வந்து அப்போ ஒரு மொழியானது உங்களுக்கு திட்டுறதுக்கு அவ்வளவு செறிவு நிறைந்ததா இருந்தங்காட்டி தான் உங்களுக்கு அப்படி இந்த சொற்களை பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறத நம்ம இதுல
திட்டு. ஆமாம். எம் ஆமாம். அப்புறம் குணராமன் குணராமன் தூதேன்னு சொல்லுவாங்க. திட்ட மாட்டாங்க, போட குரங்குன்னு சொல்ல மாட்டாங்க, குணராமன் தூதேம்பாங்க.
ம் ம் ஏதோ சொல்றாங்க அப்படின்னு மற்றவங்க இப்ப இப்ப எல்லாம் உஷாராயிருப்பாங்க.
புரியுது உங்களுக்கு? குணராமன் தூதை,
நீங்க சொன்னங்காட்டி அவங்க எழுதி வச்சிருப்பாங்க.
குணராமன் தூதே, குணராமன் தூதேன்னா நீ குரங்குன்னு அர்த்தம். ஆ.
சார் ஒரு
ம்.
சார்.
சொல்லுங்க.